என்கிட்ட காசு கரெக்டா தான இருக்கும்? உமக்கு காசு காணோண்டா என்னடா சொல்ற? உண்மையாடா டேய் முன்னால போன் பேசிட்டு இங்க வாட போய் பாக்க. எங்கடா நண்ட நின்றேன்? எங்கடா காசு? என்னடா லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க? எங்கடா விட்டு? வாடா முன்னால போய் தேடி பாப்போம். அப்படியே நில்லுங்க. என்ன அண்ணா என்னாச்சி ஆசீர் மாவட்டத்தை போங்க தம்பி அந்த காசை கொடுத்துருங்க அவங்க காசு நமக்கு வேணாண்ணா நம்ம இன்னமும் ஒரு பொருள்மையில் ஆசைப்பட்ட நம்மரை பொருள் பேசணுமாண்ணா அந்த அந்த நமக்கு பயமாக இருக்குது தம்பி கொடுத்தா ஏசுவாங்களே தம்பி நம்ம தப்பு செஞ்சுட்டோம் பதவாயிரம் கொடுங்க நமக்கு என்ன பண்ணான்னு பார்ப்போம் அண்ணா இந்தாங்க அண்ணா உங்க காசு கொஞ்சம் முட்டா காசு எடுத்து நோடிப்ப வேணாண்டா மன்னிச்சிடுங்க அண்ணா ப்ளீஸ் அண்ணா மன்னிக்கிறான் அண்ணா வேணாம்டா அவங்க காசு திரும்ப தந்துட்டாங்க தானே நீங்க போங்க தம்பி போங்க இவனால விட கூடாதுரா வேணாம் மச்சி அவங்க தப்பு உணர்ந்து தெரிஞ்சிட்டாங்களே திருந்தணும் என்ன ஒண்ணு வந்துச்சு அது போதுண்டா தப்பு செஞ்சா தண்டனை கொடுக்கணும்னு நினைக்காதடா திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடு புரிஞ்சிக்கோ அதை கொஞ்சம் தா காசு ரெண்டாயிரம் தா தம்பி இது கொடுத்துட்டு வரேன் கொஞ்சம் பொறு நானே போய் கொடுக்குறேன் காசை காணும் டென்ஷன்ல இப்படி பண்ணிட்டேன் தம்பி சோரி இது செலவுக்கு வச்சுக்கோங்க இல்ல பரவாயில்ல வச்சுக்கோங்க அண்ணா பரவாயில்ல செலவுக்கு வச்சுக்கோங்க நன்றி அண்ணா நன்றி அண்ணா தப்பு செஞ்ச தண்டனை கொடுக்காது வாய்ப்பு கொடுத்து பாருங்க சில நேரம் அது திறந்துருதுக்கான சந்தர்ப்பமாக அமையலாம்